செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. வடகிழக்கு பருவமழை தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு ஒரு சிஸ்டம் வந்து நல்ல மழையை வந்து கொடுத்தது. இப்போது மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக உருவாகி இது வந்து புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக தென் மாவட்டங்கள் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தால் நிரம்பி இருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டங்களையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் தென் மாவட்டங்களில் அதீத மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. அது எந்தெந்த மாவட்டம், இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறவங்க இதில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது நாளைக்கு விடுமுறை வரக்கூடிய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக உருப்பெற்று புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் தென் மாவட்டங்களுக்கு இந்த சிஸ்டம் நல்ல ஒரு மழையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நெல்லை, திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தஞ்சாவூர், தென்காசி, சிவகங்கை, கரூர், கன்னியாகுமரி, திண்டுக்கல், கடலூர், விழுப்புரம், கோவை, விருதுநகர், வேலூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், திருவாரூர், அரியலூர், மதுரை, பெரம்பலூர், நாகை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மழையானது ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் அதி கனமழையும் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டைமோட கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத டைமோட பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முறை கூட பார்த்துக்கலாம். அந்த மாவட்டம் பேர், உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நெல்லை, திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விழுப்புரம், ராமநாதபுரம், பெரம்பலூர், மதுரை, கரூர், கன்னியாகுமரி, திண்டுக்கல், கடலூர், கோவை, விருதுநகர், வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, புதுக்கோட்டை, நாகை, அரியலூர், மதுரை போன்ற மாவட்டங்களில் கனமழையானது பொழிந்து வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்கள்லையோ இல்லை பார்த்தீங்கன்னா நாளை காலையோ பார்த்தீங்கன்னா விடுமுறை மழையை பொறுத்து அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முற்றிலுமாக விடுமுறை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் செல்லக்குட்டி. ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது உங்கள் மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம் செல்லக்குட்டி. ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்போட லிங்க் இருக்குது, அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.